புதுச்சேரி மாநில பாஜக அதிருப்தி எம்எல்ஏக்களுடன் நடந்த சமரச பேச்சுவார்த்தையானது தற்போது தோல்வியடைந்திருக்கிறது. புதுச்சேரி மக்களவை தேர்தல் தோல்வியை அடுத்து என்ஆர் congress பாஜக இடையே விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பாஜக அதிருப்தி எம்எல்ஏக்களுடன் நடந்த பேச்சுவார்த்தையானது தோல்வியில் முடிந்திருக்கிறது. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, விவரங்கள்.
கண்டிப்பாக புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்வி அடைந்தார். தேர்தல் தோல்வி என்ஆர் congress பாஜகவினரிடையே தற்போது மிகப்பெரிய அளவில் பிளவை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சர் ரெங்கசாமி மற்றும் பாஜக அமைச்சர்களின் செயல்பாடுகளை தேர்தல் தோல்விக்கு காரணம் என பாஜக மற்றும் ஆதரவு நேமல எம்எல்ஏக்கள் ஏற்கனவே போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். முதல்வர் ரெங்கசாமி தலைமையிலான அரசுக்கு அளிக்கும் ஆதரவை வாபஸ் பெற வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றனர். கடந்த வாரத்தில் டெல்லி சென்று பாஜக தேசிய தலைவர் நட்டா, அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ், மத்திய மந்திரி மேக்வால் ஆகியோரை சந்தித்து முதலமைச்சர் ரெங்கசாமி மீது புகார் தெரிவித்தனர். இதையடுத்து அதிருப்தி எம்எல்ஏக்களை சமரசம் செய்ய புதுச்சேரி மாநில பாஜக பொறுப்பாளராக நிர்மல் குமார் சுரணாவை நியமித்து கட்சி தலைமை புதுவைக்கு அனுப்பியது. புதுச்சேரி வந்த சுரணா அதிருப்தி எம்எல்ஏக்களை சந்தித்து ரகசிய ஆலோசனை கூட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினார். சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற அந்த சமரச பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. இந்த கூட்டத்தில் எம்எல்ஏக்கள் என்ன கோரிக்கை வைத்தார்கள், இது தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் குறித்து தற்போது பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிருப்தி எம்எல்ஏக்கள் அரசின் செயல்பாட்டின் இதே நிலை நீடித்தால் வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படுத்தும். முதல்வர் ரெங்கசாமி எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை கூட பாஜக சட்டமன்ற உறுப்பினருக்கு அளிப்பதில்லை, இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இதனால் கடும் சோதனைக்கு ஆளான பாஜக பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரணா அனைத்து சமரச முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. இதையடுத்து எம்எல்ஏக்கள் கருத்துக்களை கட்சி தலைமையிடம் தெரிவித்து முடிவு செய்வதாகவும் அதற்கு பத்து நாட்கள் அவகாசம் தரும்படி பொறுப்பாளர் சுரணா கேட்டுக்கொண்டார். இதற்கு அதிருப்தி எம்எல்ஏக்கள் சம்மதம் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து மேலிட பொறுப்பாளர் சுரணா டெல்லி சென்று கட்சி தலைவர்களை சந்தித்து பேச உள்ளார். இதன் பே இதன் பிறகே அதிருப்தி எம்எல்ஏக்களின் விவகாரத்தின் தீர்வு என்ன என்பது தெரிய வரும். அதாவது அதிருப்தி எம்எல்ஏக்கள் ஏழு பேரும், அந்த பாஜகவை சேர்ந்த ஏழு ஏழு பேரும் என்ஆர் congress கட்சி மற்றும் அதன் தலைவர் ரெங்கசாமிக்கு வந்து கடும் நெருக்கடி கொடுத்திருப்பதால் புதுச்சேரி அரசியலில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை தான் நிலவி வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.